அன்றாடம் பேச்சு வழக்கில் பலர் கூறுவதை நாம் கேட்க முடியும். கடவுளுக்கு கண்ணே இல்லையா என்பார்கள். கடவுளுக்கு கருணையே இல்லையா என்று அங்கலாய்ப்பார்கள். ஏதாவது அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனே கடவுளைத்தான் கூப்பிடுவார்கள். ஏனென்றால் கடவுள் சரி செய்து விடுவார் என்ற நம்பிக்கைதான். நான் காதிலே விழவில்லையா கடவுளே, நான் எவ்வளவு உனக்கு உரக்க உரக்க கூவுகிறேன், உன் காதிலே விழவில்லையா, உனக்கு கண் தெரியவில்லையா, நான் பேசுவது உனக்கு புரியவில்லையா என்றெல்லாம் பலர் பேசுவதை நாம் கேட்க முடியும். ஏனென்றால் அவர்கள் முதல் முதலில் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த கடவுளிலிருந்துதான். கடவுள் என்பதற்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று முக்கியமானது, கடந்து உள்ளே செல் என்பதுதான். எதை கடந்து எதன் உள்ளே செல்வது என்றால், நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உடலுக்குத்தான், ஐந்து புலன்களுக்குத்தான் அது தெரிவிக்கிறது. அதைத்தான் நாம் உணர்கிறோம். புலன்களால் தான் நாம் தெரிகிறோம். இந்த புலன்கள் கெட்டுவிடும் பொழுது, பாதிக்கப்படும் பொழுது நம்ம உடலில் ஏதோ ஒரு குறை ஏற்பட்டு விடுகிறது. எல்லாம் கொடுத்தார் கடவுள், எனக்கு குழந்தையே கொடுக்கவில்லையே. இதில் சில பெண்கள் அப்படி சொல்வார்கள், எல்லாம் தந்த கடவுள் எனக்கு வசதியை தரவில்லையே, அன்றாடம் நான் கோரிக்கை வைக்கிறேன், கருணையே காட்ட மாட்டேங்கிறார்களே என்று பலர், ஆணாக இருக்கட்டாலும் பெண்ணாக இருக்கட்டாலும். இன்னும் சிலர் கடவுளிடம் நான் பாஸ் ஆக வேண்டும், முதல் மார்க்கில் வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். கோயிலுக்கு சென்று வேண்டிக் கொள்கிறார்கள், கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறார்கள், வீட்டிலே இருக்கக்கூடிய சாமி படத்தை பார்த்து அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் நாம் காதால் கேட்கிறோம். அவர்களுக்கு அதெல்லாம் வெற்றி கிடைத்ததா என்று சொன்னால்தான் தெரியும்.
எத்தனையோ பேர் அப்படியெல்லாம் வேண்டி, கடவுளிடம் வேண்டி ஃபெயிலானவர்களும் இருக்கிறார்கள். வேலை கிடைக்காமல் அலைகிறவர்களும் இருக்கிறார்கள். எல்லா வசதியும் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாத புத்தி இல்லாத, புத்திசாலித்தனம் இல்லாததும் பலருக்கு இருக்கிறது. யாரை நாம் குறை சொல்வது? எல்லாம் இருக்கிறது. கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. இருந்தாலும் இப்படியெல்லாம் அங்கலாய்ப்பது நம் காதில் விழுகிறது. அவர்கள் அப்படி அங்கலாய்ப்பதற்கு காரணம் அவர்கள் மனதிலே ஏதோ ஒரு குறைபாடு, அவர்களுக்கு வேண்டியது கிடைக்கவில்லை. அதனால்தான் சற்று ஆராய்ந்தால் இதற்கு என்ன காரணம், எதற்காக இந்த நிலை என்று சற்று ஆராய்ந்தால், அறிவு கொண்டு பகுத்தறிவுடன் கொஞ்சம் சற்று ஆராய்ந்தால் நமக்கே அது புரியும். நன்றாக படித்தால் நிச்சயமாக அந்த ஒரு மாணவன் வெற்றி பெறுவான். ஆனால் சரியாக படிக்கவில்லை என்றால் கடவுள் என்ன செய்வார்? நீ என்ன வேண்டினாலும் அவர் உனக்கு மார்க்கு போட்டு விடுவாரா? ஆசிரியர் போட்டு விடுவாரா? யார் போடுவார்? ஆனால் குறைபாடு நம்மிடம்தான் இருக்கிறது. அதனால்தான் எல்லோரும் கடவுளிடம் போய் என்று கேட்கிறார்கள், அதை கொடு இதை கொடு என்று. அது பலருக்கு புரியும். அவர் கடவுள் கொடுத்தாரா கொடுக்கவில்லையா, இருக்கிறாரா இல்லையா என்பது எல்லோருக்குமே புரியும். எனக்கு புரிந்துவிட்டது. அதனால்தான் அதை பற்றி நான் பேசுகிறேன். யாரெல்லாம் சிந்திக்கிறார்களோ அவர்கள் சிந்தித்து செயல்படுகிறார்கள். எதை செய்ய வேண்டும் என்று அறிந்து அறிவோடு செயல்படும் பொழுது அவர்கள் செய்கின்ற காரியம் வெற்றியடையும் என்பது உறுதி. இன்று பல வசதிகள் நமக்கு அறிவியல் மூலமாக நமக்கு கிடைத்துள்ளது. யாரோ ஒரு தனி ஒருவருடைய முயற்சியோ அல்லது கூட்டு முயற்சியோ என்று எல்லோரும் நாம் அதை பயன்படுத்துகிறோம். அவர்களுக்கு எந்த நாளும் நாம் நன்றி சொல்வதே இல்லை. காற்றுக்கு நன்றி சொல்வதில்லை, தண்ணீருக்கு நன்றி சொல்வதில்லை. ஆனால் கடவுளுக்கு நன்றி சொல்வார்கள். ஏனென்றால் கடவுள்தான் அனைத்தையும் கொடுத்தார் என்று மனிதன் நம்புகிறான். மனிதன் மனிதனாக அவன் பிறப்பதற்கு முன்பே இந்த பூமி இருந்தது, இந்த கிரகங்கள் இருந்தது, சூரியன் இருந்தது, பிரபஞ்சம் இருந்தது, எல்லாமே இருந்தது. இருந்தாலும் அவனுக்கு அறியக்கூடிய ஆற்றல் இல்லாமல் போனதால் அவன் இப்படி வேண்டுகிறான்.
வேண்டிக் கொண்டே இருக்கிறான். அதுதான் உண்மை. சிலருக்கு கடவுள் பற்றி பேசினாலே அவர்கள் ஏதோ ஒரு தப்பாக சொல்லிவிட்டதாக அவர்கள் நினைக்கிறார்கள். கடவுள் இல்லை என்று சொன்னால் பலருக்கு கோபம் வருகிறது, உடனே பதில் சொல்கிறார்கள். இதையெல்லாம் நான் பார்க்கிறேன். இதை நான் சொன்னனா என்றால் நான் சொல்லவில்லை. எனக்கு பௌத்தமும் சமணமும் ஆசீவகமும் கல்வி அறிவும் சொல்லித் தந்தது. முக்கியமாக அறிவியல்தான். அறிவியல்தான் எனக்கு அந்த பகுத்தறியும் தன்மையே கிடைத்தது. அதனால் அறிவியலுக்குத்தான் நான் நன்றி சொல்வேன். நிச்சயமாக அறிவியலுக்குத்தான் நான் நன்றி சொல்வேன்.